நீங்கள் உங்கள் சொந்த முன் தீர்ப்புகளின் பாரத்தில் எப்போதாவது சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கடும் விதிகளால் இறுக்கமாக பிணைக்கப்பட்டு இரக்கம் ஒரு தொலைதூர கிசுகிசுப்பாக மாறியிருக்கிறதா? இது இரண்டு பயணங்களின் கதை. ஒன்று கடும் மழையில் பெருக்கெடுத்தோடிய நதியை கடப்பது, மற்றொன்று மனம் என்ற வனாந்தரத்தின் வழியாக பயணம் செய்வது.
Pan 5.
முன்னொரு காலத்தில் பழமையான ரகசியங்களை முணுமுணுக்கும் பைன் மரங்கள் நிறைந்த மர்மமான காட்டின் வழியாக இரண்டு புத்த துறவிகள் ஒரு புனித பயணத்தை மேற்கொண்டனர். மூத்த துறவி குருநாதர் ஹிரோஷி மலைப்பாதைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் அவர் பெற்ற எண்ணற்ற பயண அனுபவங்களின் முதிர்ச்சியை பிரதிபலிக்கும் வகையில் எழிலுடன் நடந்தார். அவருக்கு பின்னால் நடந்த அவரது சீடன் அகிரா தனது கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை காட்டும் ஆவலுடன் சென்று கொண்டிருந்தார். மழை நிலப்பரப்பில் தனது தடயத்தை விட்டுச் சென்றிருந்தது. வழக்கமான சிறிய நீரோடை ஆர்ப்பரிக்கும் ஆறாக மாறி அவர்களின் பாதையை குறுக்கிட்டது. ஆற்றின் கரையில் அழகிய பட்டு கிமோனோ அணிந்த ஒரு இளம்பெண் நின்றிருந்தாள். அவள் முகத்தில் கவலையுடன் சுழல்கின்ற நீரை பார்த்துக் கொண்டிருந்தாள். சூழ்நிலையை தெளிவுடன் புரிந்து கொண்ட குருநாதர் ஹிரோஷி தயக்கமின்றி அவளை நெருங்கி, நான் உங்களுக்கு உதவலாமா என்று கேட்டார். அவரது குரல் ஆற்றின் இரைச்சலுக்கு மத்தியிலும் மென்மையாக ஒலித்தது. அந்த பெண்ணின் முகம் நிம்மதியில் மலர்ந்தது. அவள் நன்றியுடன் தலையசைத்தாள். வலிமையையும் மென்மையையும் வெளிப்படுத்தும் கவனமான அசைவுகளுடன் குருநாதர் ஹிரோஷி அவளை தன் கைகளால் தூக்கினார். அவர் ஆபத்தான நீரோட்டத்துக்குள் மெதுவாக காலடி எடுத்து வைத்தார். அகிரா அந்த சம்பவத்தை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தார். துறவற விதிகளுடன் இச்செயல் முரண்படுவதை எண்ணி அவர் மனம் குழம்பியது. குருவுக்கு ஆற்றை கடந்து செல்வது அவ்வளவு எளிதாக இல்லை. மழையால் பெருக்கெடுத்த ஆறு ஹிரோஷியின் கால்களை மிகச் சக்தியுடன் தள்ளியது. ஆயினும் அவர் அதை நேர்த்தியாகச் சமாளித்து ஒவ்வொரு அடியையும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எடுத்து வைத்து எதிர்க்கரையை அடைந்தார். அங்கே அவர் அந்த பெண்ணை கீழே இறக்கிவிட்டார். அவள் முகத்தில் சந்தோஷ ரேகைகள் தெரிந்தது. அவள் குருநாதரை குனிந்து ஆழமாக வணங்கினாள். அவளது கண்கள் குருவுக்கு நன்றியினை செலுத்தின. பின்னர் அவள் புன்னகைத்தபடி அவசரமாக அங்கிருந்து நடந்து சென்றாள். துறவிகள் தங்கள் பயணத்தை மௌனமாகத் தொடர்ந்தனர். ஆனால் அகிராவின் மனம் மௌனமாக இல்லை. அவர்கள் கடந்து வந்த ஆற்றைப் போலவே அவரது எண்ணங்கள் குழப்பத்தாலும் திகைப்பாலும் கொந்தளித்தன. மணிக்கணக்கில் நேரம் கடந்தும் இன்னும் தான் கண்ட காட்சியின் பாரம் அவரை அழுத்தியது. சூரியன் தனது பயணத்தை முடித்துக்கொண்டு வானத்தை பிரகாசமான ஆரஞ்சு நிறத்தால் வர்ணம் தீட்டத் தொடங்கியது. அகிராவால் அதற்கு மேலும் பொறுக்க முடியவில்லை. குருவிடம் கேட்டுவிடத் துணிந்தார். குருநாதரே! அவரது குரல் மாலை அமைதியை கூர்மையாக கிழித்தது.
உங்களால் எப்படி அப்படிச் செய்ய முடிந்தது? நாம் சபதம் எடுத்திருக்கிறோம். ஒரு பெண்ணை தொடவே நமக்கு அனுமதி இல்லை. அப்படி இருக்க ஒரு பெண்ணை கைகளில் சுமப்பதா? நிச்சயமாக இது ஒரு பெரும் பாவம் இல்லையா? குருநாதர் ஹீரோஷியின் முகம் மென்மையான புன்னகையில் மலர்ந்தது. ஓ, என் அன்பு அகிரா, நான் அந்த பெண்ணை பல மணி நேரங்களுக்கு முன்பே இறக்கிவிட்டு விட்டேன். நீ ஏன் அவளை இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்றார். குருவின் வார்த்தைகள் அகிராவின் இதயத்தை ஈட்டியாக துளைத்தது. அவனது அடிகள் தடுமாறின. அவர்களின் பயணம் தொடர்ந்தபோது அகிரா தனது குருவின் எளிமையான வார்த்தைகளின் தாக்கத்தால் அதிர்ச்சியடைந்து மௌனமானான். ஹிரோஷி தன் சீடனின் மனக்குழப்பத்தை உணர்ந்து அவனை அன்புடன் பார்த்தார். பிறகு அகிராவின் மனசுமையை குறைக்க விரும்பி தனது இளமைக்கால சம்பவம் ஒன்றை அவனுடன் பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினார். அகிரா, உன் வயதை விடச் சற்று பெரியவனாக இருந்தபோது நான் பல ஆண்டுகள் மௌன தியானத்தில் இருந்தேன். நான் என்னை இவ்வுலகத்திலிருந்து தனிமைப்படுத்திக் கொண்டேன் அல்லது அப்படிச் செய்ய முயன்றேன். ஒரு நாள் ஒரு வண்ணத்துப் பூச்சி என் அறைக்குள் பறந்து வந்தது. என்னைத் தாண்டி இங்கும் அங்கும் பறந்தது. வெளியே செல்லும் வழியை கண்டுபிடிக்க முடியாமல் அந்த வண்ணத்துப் பூச்சி பல மணி நேரம் துன்பப்படும் என்று எனக்கு தெரியும். ஆனால் என் தியானத்தை கலைக்க நான் விரும்பவில்லை. ஆனால் என் மனம் பெரும் குழப்பத்தில் விழுந்தது. என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. நான் எழுந்து வண்ணத்துப் பூச்சியை பிடித்து ஜன்னலை திறந்து வெளியே பறக்க விட்டேன். அது தனக்கே உரிய அழகுடன் மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. அந்த நேரத்தில் ஞானம் என்பது வெறும் அமைதி அல்லது மௌனம் மட்டுமல்ல என்பதை உணர்ந்தேன். எப்போது செயல்பட வேண்டும், எப்போது கருணை காட்ட வேண்டும், எப்போது மௌனத்தை கலைக்க வேண்டும் என்பதை அறிவதே உண்மையான ஞானம். அந்த வண்ணத்துப் பூச்சியின் பாடம் இன்றும் என் நினைவில் பசுமையாக இருக்கிறது. அதுபோலவே இன்றைய நம் அனுபவமும் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருகிறது. ஹிரோஷி அகிராவை பார்த்தார். நினைவில் கொள் அகிரா, நமது பயிற்சி கடுமையான விதிகளைப் பற்றியதல்ல, ஒவ்வொரு கணமும் ஞானத்தையும் கருணையையும் வளர்த்துக் கொள்வதைப் பற்றியது. தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்து அந்த தருணத்தை கடந்து செல்வதே மிகச்சிறந்த விழிப்புணர்வு செயலாக இருக்கும். குருவின் வார்த்தைகள் அகிராவுக்குள் ஆழமாக பதிந்தது. தன் உடல் பல மைல்கள் பயணித்திருந்தாலும் தன் மனம் ஆற்றங்கரையிலேயே தங்கி கடுமையான விதிகளின் பிடியில் சிக்கித் தவித்ததை உணர்ந்தார். அவர்கள் மலையுச்சியை அடைந்திருந்தனர். அவர்களுக்கு எதிரே மாலை சூரியனின் பொன்னிற ஒளியில் மின்னிய ஒரு மடாலயம் தெரிந்தது. அகிரா தனக்குள் ஒரு ஆழமான மாற்றத்தை உணர்ந்தார். நாள் முழுவதும் அவர் சுமந்து வந்த சுமை குறையத் தொடங்கியது. குருவின் பாடம் அகிராவின் இதயத்தில் வளமான மண்ணில் விழுந்த விதையைப் போல ஆழமாக பதிந்தது. அன்று மாலை மெழுகுவர்த்திகளின் மென்மையான ஒளியில் தனது தியான மெத்தையில் அமர்ந்து அகிரா தன் கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை எடுத்தார். முதல் முறையாக அவர் தனது குருநாதரின் செயல்களில் உள்ள மெய்ஞானத்தை புரிந்து கொண்டார். அவரது மனதின் அமைதியில் ஆற்றின் மென்மையான ஓசையை கேட்க முடிந்தது. பெண்ணின் நன்றி நிறைந்த புன்னகையை காண முடிந்தது மற்றும் தனது சொந்த இதயத்தில் இரக்கத்தின் தன்மையை உணர முடிந்தது. அந்த கணத்தில் அவர் தனது ஞானப்பாதையில் உண்மையான முதல் அடியை எடுத்து வைத்திருப்பதை உணர்ந்தார்.